நடிகை meera vasudevan அவர்கள் உன்னை சரணடைந்தேன் படத்தில் நடித்து ரொம்பவே பிரபலமானவங்க, பரிச்சயமானவங்க தான். அவங்க வந்து சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னை சரணடைந்தேன் என் வாழ்க்கையில் லேண்ட்மார்க் படம். அந்த படத்தின் மூலமாக தான் என்னுடைய தோளில் முழு படத்தையும் தாங்கி நடிக்க முடியுங்கிற நம்பிக்கை வந்துச்சு. சிறந்த நடிகைன்னு பேர் வாங்கினதோட மலையாள சினிமாவில் எனக்குன்னு ஒரு இடத்தையும் உருவாக்க காரணமே அந்த படம் தான். சமுத்திரகனி சார், வெங்கட் பிரபுன்னு எல்லாருமே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு டீமாக இருந்தாங்க. எனக்கு ஜோடியாக நடித்த வெங்கட் பிரபு பெரிய இயக்குனர் ஆகிட்டாரு. சமுத்திரகனி சாரும் பெரிய இயக்குனராகவும் நடிகராகவும் இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் விஜய் சேதுபதி சாரை வந்து பற்றி பேசக்குள்ள அவரை வந்து ரொம்பவே பிடிக்கும். நானும் அவரும் வந்து பெண் சீரியலில் வந்து நடித்தோம். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒன்றாக நடிக்கிற சீன்ஸே இல்லை. ரொம்ப திறமையான ஒரு நடிகர் அவர். அவர் கூட ஒரு படத்தில் முழுசாக வர மாதிரியான கேரக்டரில் பண்ணணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் ஆசை. முரளி சார் கூடவும் நாயகியாக நடிச்சிருக்கேன். ரொம்ப அமைதியான நடிகர். நடிகைகளில் வந்து ராதிகா மேடம், ஜோதிகா, நயன்தாரா, நித்யா மேனன் இவங்களெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.